இந்திரனிடமிருந்து பரிசாகப் பெற்ற நவரத்தின சிம்மாசனத்துடன் விக்ரமாதித்தன் உஜ்ஜயினி மாகாளிப்பட்டினம் வந்து சேர்ந்தான். இந்திரலோகம் போய் வந்த கதையை பட்டியிடம் மகிழ்ச்சியுடன் கூறினான். இப்போது நீங்கள் 1000 வருடம் ஆயுட்காலத்துடன் ஆட்சி புரிவீர்கள். அதே போல எனக்கும் ஏதாவது வரம் பெற்று வந்தீர்களா என்று பட்டி ஆவலுடன் கேட்டான். அதை கேட்ட விக்ரமாதித்தன் மனம் வருந்தி, பட்டி, என்னை மன்னித்துவிடு, உன்னை நான் மறந்து விட்டேனே என்று சொல்லி புலம்பினான். கவலைப்படாதீர்கள் மன்னா என்று சொல்லிவிட்டு புத்திசாலியான பட்டி அங்கிருந்து சென்றான். 2000 வருடங்கள் வாழும்படியான வரம் பெற வேண்டுமென பட்டி நினைத்தான். 32 ஆயுதங்களையும் தரித்து இரவு 10 நாழிகைக்கு மேல் குலதெய்வமான பத்ரகாளி கோவிலுக்கு சென்றான். அவன் சென்ற சமயம் தேவி நகர்வலம் சென்றிருந்தாள். கோவிலில் அமர்ந்து மனம் உருகி தேவியை வேண்டினான். பட்டி தனக்காக கோவிலில் அமர்ந்து வேண்டுவதை தெரிந்து பத்ரகாளி கோவிலுக்கு திரும்பினாள். பட்டி, இந்த அர்த்தராத்திரியில் இங்கு வந்ததன் நோக்கம் என்ன சொல் என்று கேட்டாள். பட்டி தேவியின் பாதங்களில் விழுந்து வணங்கி, என் சகோதரன் விக்ரமாதித்தன் தேவலோகம் சென்று இந்திரனிடம் 1000 வருடம் வாழ்ந்து அரசாட்சி செய்யும் வரம் பெற்று வந்தான். அடியேன் தங்களை தவிர வேறு யாரையும் சரணடைந்ததில்லை. ஆகவே என் மீது கருணை கொண்டு எனக்கு 2000 வருடம் வாழும் வரத்தை அளிக்க வேண்டும் என்று கேட்டான். பட்டி, நீ கேட்கும் வரம் கைகூட வேண்டுமென்றால் உன்னுடைய விக்ரமாதித்தனின் தலையை அறுத்து இந்த பீடத்தின் முன்னே கொண்டு வந்து வைக்க வேண்டும் என்று பத்ரகாளி கூறினாள். உடனே பட்டி அரண்மனைக்கு திரும்பி அரசனின் சயன அறைக்கு சென்றான். தூங்கா விளக்குகளெல்லாம் எரிந்து கொண்டிருக்க விக்ரமாதித்தன் நித்திரையில் ஆழ்ந்திருந்தான். பட்டி அரசனை எழுப்பி சைகை செய்து வெளியே வரும்படி அழைத்தான். பட்டி, இந்த நேரத்தில் இங்கு வர காரணம் என்ன என்று விக்ரமாதித்தன் கேட்டான். அரசே, நான் என்ன கேட்டாலும் கொடுப்பீர்களா என்று கேட்டான் பட்டி. கேள் பட்டி, எதுவானாலும் தருகிறேன் என்று விக்ரமாதித்தன் கூறினான். உடனே பட்டி, ஒரு காரியத்துக்காக உங்களது சிரம் தேவைப்படுகிறது மன்னா என்றான். விக்ரமாதித்தனும் எடுத்துச் செல் பட்டி என்று தரையிலேயே அரசன் படுத்துக்கொண்டான். பட்டியும் அரசன் தலையை கொய்து எடுத்து தேவியின் பலிபீடத்தில் வைத்தான். அப்போது பத்ரகாளி மனம் மகிழ்ந்து அவன் விரும்பி கேட்ட 2000 ஆண்டுகள் ஆயுளை பெற்று வாழும் வரத்தை அளித்தாள். தேவியின் வரத்தை கேட்ட பட்டிக்கு சிரிப்பு திடீரென்று வந்தது. பத்ரகாளி கோபத்துடன், ஏன் சிரிக்கிறாய் பட்டி என்று கேட்டாள். தேவி, எங்கள் அரசன் விக்ரமாதித்தனுக்கு இந்திராதி தேவர்கள் 1000 வருடம் மேன்மையாக ஆட்சி புரியும்படி வரம் அளித்து ஒரு மாதம் கூட ஆகவில்லை. அதற்குள்ளாக அந்த மன்னனின் சிரசு என் கையால் அறுபட்டு இதோ உன் பலிபீடத்தில் போடப்பட்டிருக்கிறது. தேவாதி தேவர்களின் வரமே இந்த கதியானால் நீ கொடுத்த வரம் எப்படி நிலைக்கும் என்பதை எண்ணித்தான் சிரித்தேன் என்றான் பட்டி. பட்டி, என் வார்த்தைக்கு பங்கம் ஏதும் வராது. இன்னும் உனக்கு தேவையான வரம் இருந்தால் கேள், தட்டாமல் தருகிறேன் என்று பத்ரகாளி சொன்னாள்.
தாயே, இதோ நான் கேட்டதும் உடனே என் சிரத்தை எடுத்துச் செல் என்று கூறிய விக்ரமாதித்யனை மீண்டும் உயிர் பெறச் செய்யுங்கள். அப்போதுதான் உங்கள் வரம் உண்மையானது என்பதை அடியேனால் நம்ப முடியும் என்று கூறினான் பட்டி. உடனே தேவியும் எலுமிச்சம்பழமும் கும்பத்தில் தீர்த்தமும் திருநீருடன் கொடுத்து தலையை எடுத்துச் சென்று உடலிலே பொருத்தி கும்பத்தீர்த்தத்தை தெளித்து திருநீற்றை தடவினால் விக்ரமாதித்தன் உயிர் தெழுவான் என்று கூறினாள். அப்படியே பட்டியும் தலையை எடுத்து வந்து விக்ரமாதித்யன் உடலோடு சேர்த்தான். பின்பு பத்ரகாளியிடம் பெற்ற வரத்தை பட்டி கூறினான். தேவர்கள் எனக்கு கொடுத்த ஆயுளோ 1000 வருடங்கள்தான். ஆனால் நீயோ நம் பத்ரகாளியம்மனை திருப்தி செய்து 2000 வருடங்கள் ஆயுள் பெற்று வந்துள்ளாய். நாம் இருவரும் சம ஆயுளுடன் வாழ இப்போதும் வழியில்லாமல் போய்விட்டதே என்று விக்ரமாதித்தன் வருந்தினான். அரசே, வருந்தாதீர்கள். ஏறிய சிம்மாசனத்திலிருந்து இறங்காமல் 1000 வருடம் ஆட்சி புரியும்படிதானே தேவர்கள் வரமளித்தார்கள். தாங்கள் நாட்டில் இருந்து 6 மாதம் ஆட்சி புரியுங்கள். பிறகு அடுத்த 6 மாதம் காடுகளில் பொழுதை கழியுங்கள். இப்படி செய்தால் தேவர்கள் குறிப்பிட்ட கெடு முடிவடையும் சமயம் தங்களுக்கு ஆயுள் 2000 ஆகிவிடும் என்று யுக்தி கூறினான் பட்டி. தனது மதிமந்திரி பட்டியின் ஆலோசனைப்படியே நாடாறு மாதம் காடாறு மாதம் வாழ்ந்து விக்ரமாதித்தனும் பட்டியும் இணை பிரியாமல் ஆட்சி புரிந்தனர்.